ஓசை இங்கே சுகநாத ஸ்வரங்களாக இதயம் இரண்டும் இணைந்து ஓடுமா?
வாமா மின்னல்.
மச்சான், பொண்ணு நீங்க.
என்னடா?
திருவாரூர்-காரைக்குடி ரயில் வழித்தடம் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்துக்கு உயர்ந்துருச்சா? ஆனால் ஆமாங்க, உண்மைதான். இது தொடர்ந்து மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து திருவாரூர்-காரைக்குடி ரயில் பாதை மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டரில் இயங்கும் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறையை இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இது தொடர்ந்து திருவாரூர்-காரைக்குடி ரயில் பாதையை பயன்படுத்தும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதனால் பயண நேரம் கண்டிப்பாக குறையும். இது தொடர்ந்து இதுக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துலையும் ஒரு சில இடங்கள்லனா அறுபது கிலோமீட்டர் வேகத்துலையும் இயங்கிட்டு இருந்துச்சு இந்த ரயில் வழித்தடத்தில். இது தொடர்ந்து இப்போது வேகத்தை கூட்டியிருக்காங்க. இது தொடர்ந்து இதற்கு முன்னாடினா பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பாதையில் பயணிக்கும்போது ஏதோ மெதுவாக போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் இனிமே அப்படி இருக்காது. வந்ததும் தெரியாது போனதும் தெரியாதுங்கிற மாதிரியான வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ரயில்கள் இயங்க உள்ளது. மேலும் இந்த ரயில் வழித்தடத்தில் செல்லக்கூடிய பயணிகள் ரயில்களின் நேரம் வெகுவாக குறையும். அதை இனி வரப்போகிற நாட்களில் நம்ம கண்கூடாகவும் பார்க்கலாம். இந்த ஒரு தருணத்தை திருவாரூர்-காரைக்குடி ரயில் வழித்தடத்தை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் எப்படி உணர்றீங்க, இந்த உணர்வு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம், இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் மறுபடியும் சொல்கிறேன். இது தொடர்ந்து காரைக்குடி-மானாமதுரை ரயில் வழித்தடம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து அதிகாரப்பூர்வமாக நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இது தொடர்ந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த யூடியூப் வீடியோ பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் போடுறேன், இல்லைனா அந்த வீடியோவில் இருக்கிற அந்த ஐக்கான் சிம்பிளில் போடுறேன். இதுபோல் பல சுவாரஸ்யமான ரயில் தகவல்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.